வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இது திருவாளர் எஸ்.வி.சேகர் அவர்களுக்கான வீடியோ மடல். பெருமதிப்பிற்குரிய முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் சென்சார் போர்டு உறுப்பினர், முன்னாள் நடிகர், முன்னாள் இயக்குனர், முன்னாள் தயாரிப்பாளர் எஸ்.வி.சேகர் அவர்களே, வணக்கம். இந்த நியூஸ் செவன் விவாதம், அதில் வந்து அந்த மதிமாறனுக்கும் narayanan அவர்களுக்கும் நிகழ்ந்த விவாதம், அதுவே வந்து ஒரு பாயிண்ட்டை நல்லா கிளியர் பண்ணுச்சு. அதாவது வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது அந்த கட்சிக்கு வக்காலத்து வாங்கி பேசக்கூடிய நபர்களோ ஒட்டுமொத்த இந்து மதத்தின் பிரதிநிதிகள் அல்ல, ஒட்டுமொத்த இந்து மத நம்பிக்கைகளுக்கு காவலர்கள் அல்ல அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருச்சு. ஏன்னா மதிமாறன் வந்து கைவி கைவி ஊத்துறாரு, அண்ணா எதுவும் கண்டுக்கல. எப்போ வந்து மதிமாறன் ஒரு இனம் மூணு சதவீதம் அப்படின்னாரோ அப்போ தான் வந்து narayanan சாருக்கு வந்து சொரணை வந்தது, புலி வேஷம்லாம் போட்டார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த மேட்டரில் நீங்கள் திருவாளர் எஸ்.வி.சேகர் அவர்கள், நீங்கள் உடனே கோதாவில் இறங்கி அப்படி vaigundarajanுக்கு ஒரு ஃபோன், இப்படி ஸ்டாலினுக்கு ஒரு phone, matter over, okay, keep it up, very good. இப்போ ஒரு மேட்ரு கிளியர் ஆச்சு. என்ன, நீங்கள் வந்து இந்து மத காவலர்கள் அல்ல, நீங்கள் ஒட்டுமொத்த இந்து மக்களின் பிரதிநிதிகள் அல்ல அப்படிங்கிற மேட்ரு கிளியர் ஆயிடுச்சு. சரி, இப்போ ஏதோ திடீர்னு நீங்கள் வந்து இந்த பிராமண இன காவலராக ஒரு அவதாரம் எடுத்திருக்கீங்க. இப்போ சூட்டோட சூடாக இன்னொரு பஞ்சாயத்தையும் பைசல் பண்ணுங்க. இப்போ தமிழகத்தின் தலைமைச் செயலாளர் திருமதி கிரிஜா வைத்தியநாதன், அந்த அம்மாவுக்கு வந்து நான் கொரியர் தபால் அனுப்புனேன். அந்த மேட்ரு வந்து ஆயா காலத்திலே பதினாறு வருஷம் பெண்டிங்கில் இருந்த மேட்ரு. இப்போ இந்திய நதிகளை இணைக்க வேண்டும், அது மெயின்.
ஆம்பிஷன், அந்த ப்ரொபோசல்ஸோட மெயின் ஆம்பிஷன் வந்து இந்திய நதிகளை இணைத்தல். அதுக்கு சென்ட்ரல் லெவலில் ஒரு அஞ்சு மேட்ரை செய்யணும். அதில் ஒன்று தான் தற்போதைய கரன்சியை ரத்து செய்து புதிய கரன்சியை அறிமுகம் செய்தல். அதை வந்து உங்கள் பிரதமர் அலுவலகத்தில் ஆட்டையை போட்டாங்க. பிரதமர் வந்து பிராமணர் இல்லை, அதனால் அதை விட்டுருவோம். இந்த ஆயா மேட்ரு, ஆயாவும் இல்லை டிக்கெட்டு, அந்த மேட்டரையும் விட்டுருவோம். இப்போ வந்து தலைமைச் செயலாளர் அந்த அம்மா வந்து பிராமண இனத்தை சேர்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு உறவுக்காரங்கன்னு வேற சொல்லிக்கிறாங்க. அந்த அம்மா வந்து நான் கைவி கைவி ஊற்றி ரெண்டு மூணு வீடியோ கூட போட்டாச்சு. அந்த நதிகள் இணைப்பு அப்படிங்கிற விஷயத்தை சாத்தியப்படுத்துறதுக்கு மேற்கொண்டு நாலு விஷயங்கள், அதெல்லாம் வந்து சென்டர் லிஸ்ட்டு, அதெல்லாம் வந்து மோடி சாப் தான் செய்யணும். அதை நான் அங்கேயே பேசிக்கிறேன். இல்லை உங்களுக்கு மோடி நம்பர் இருந்தால் மோடிக்கும் ஃபோன் பண்ணி பேசுங்க. பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அனுப்புகிறேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மார்ச்சுக்கு அக்னாலேஜ் பண்ணி லெட்டர்லாம் வந்திருக்கு. அதே போல் அந்த பிரதமர் அலுவலகத்துக்கு நான் கொடுத்த யோசனைகளை பேக்கெட் புக்காக போட்டு ஊரெல்லாம் கொடுத்தேன். விஐபிகளுக்கெல்லாம் கூட கொரியரில் தபாலெல்லாம் அனுப்பியிருக்கேன். அதை வந்து ஒரு நூறு காப்பி ஸ்பீக்கருக்கு அனுப்பிச்சேன். அந்த ஸ்பீக்கர் ஆஃபீஸில் வந்து இதை பார்லமெண்ட் லைப்ரரியில் வைங்க, இந்த தமிழ் தெலுங்கு பேசுகிற எம்பிகளுக்கு கிடைக்க செய்யுங்கன்னு. அது ரிப்ளை பாக்ஸ் எல்லாம் வந்து காலியாக விட்டு பதில் கொடுத்தாங்க. அதையும் விட்டுருவோம். அந்த அம்மா என்ன ஜாதி தெரியல, அதையும் விட்டுருவோம். நீங்கள் ஆயா மேட்ரு, ஆயாவுக்கு வந்து ஒரு பதினாறு வருஷம் அனுப்பிச்சேன். அந்த நதிகள் இணைப்பு, அந்த நதிகள் இணைப்புக்கு தேவையான இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதை எப்படி உருவாக்குறது, இருக்கிறதை எப்படி சிந்தாமல் சிதறாமல் கஜானாவுக்கு கொண்டு வர்றது, அரசோட நிர்வாக செலவுகளை எப்படி குறைக்கிறது, மக்கள் மேலே பாரம் சுமத்தாமல் எப்படி மாநில அரசுகள் தங்கள் வருவாயை கூட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கிய மாநில கனவுகள் அப்படிங்கிற கண்டென்ட் அதை வந்து திருமதி கிரிஜா வைத்தியநாதன் அவர்களுக்கு ஹார்டு காப்பி அனுப்பிச்சேன். லிங்க் கொடுக்கல, வீடியோ லெட்டர் கிடையாது, டிவிடி கிடையாது, ஹார்டு காப்பி பக்காவாக நாங்கள்லாம் வந்து ஆறாம் கிளாஸில் கற்றுக் கொடுத்தாங்க. அஃபிஷியல் லெட்டர் எப்படி எழுதணும் அப்படின்னு ஃப்ரம்மு டு எல்லாம் போட்டு எழுதியிருக்கேன். அது அந்த அம்மா கண்டுக்கவே இல்லை.
இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலைக்கு, முக்கியமாக வந்து நிதி நிலைக்கு என்னுடைய அந்த யோசனைகள், மாநில கனவுகள் என்ற தலைப்பில் நான் கொடுத்த யோசனைகள் வந்து பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை இல்லைன்னாவது பதில் சொல்ல சொல்லுங்கள். இப்போ ஒரு சூத்திரன், ஆஃப்டர் ஆல் ஒரு சூத்திரன் இந்த மாதிரி கருப்பு கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஒரு பிராமண இன பெண்ணை இந்த மாதிரி அவதூறு செய்கிறது எவ்வளோ பெரிய குற்றம். உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிஐஜிக்கு ஃபோன் போடுறீங்க, இல்லை எடப்பாடியாருக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லை ஓபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, எதையாச்சும் செய்யுங்க. ஐயா, இன மானத்தை காப்பாற்றணும். இப்போ நீங்கள் தானே இனமான காவலர்.